வணக்கம், எல்லாரும் நலமா இருக்கிறீர்களோ?
இருக்கிறோம்.
உலகத்து உறவுகள் நலம் வேண்டி இன்று மீண்டும் ஒரு நிகழ்ச்சியில் சந்திக்கிறோம். இன்று இருதயம் இரண்டு. என்ன ரெண்டு? ஒன்றோடையே நாங்கள் வர்ற பாடு காணாது, இது ரெண்டு இருதயமா என்று நீங்கள் நினைப்பது எங்களுக்கு புரிகிறது. உங்களுக்கு 40 வயதுக்கு மேலாகிறதா? அப்போ இந்த பதிவு உங்களுக்கானதுதான். சிறுவர்கள் வரை பெரியவர்கள் வரை நீங்கள் டாக்டரிடம் போனால் அவர்கள் வெகு சுலபமாக, ஆனால் கட்டாயமாக உங்கள் ஒவ்வொருவரையும் ஒவ்வொரு நாளும் 30-40 நிமிடங்கள் கட்டாயம் நடக்க வேண்டும் என்று சொல்லி அனுப்புவார், வற்புறுத்துகிறார். இப்பொழுது இது ஏன் என்று தெரியுமா? இது ஏன்?
ஓ ஓமாம், அந்த இது நீங்க சொல்ற ரெண்டாவது இதயம் காலில் இருக்குது, அதுதானே?
அதான் காலில் இருக்கோ கையில இருக்கோ இங்கே இருக்கான்னு பார்ப்போம்.
Okay okay.
இது ஏன் என்று தெரியுமா? இதன் காரணம் என்ன என்று உங்களுக்கு தெரியுமா?
நான் நினைச்சேன் ரெண்டு இது ஒண்ணு ரெண்டு பொண்டாட்டியாக ஒண்ணு நினைச்சேன்.
அப்படியும் இருக்கலாம். என்ன ஒரு இதயத்தோடைய பரவாயில்ல காணாண்டு ரெண்டு பேரையும்
அவருக்கு ரெண்டு கேக்குது.
இல்லை என்றால் டாக்டரிடம் இதற்கான காரணம் என்ன என்று யாராவது எப்பயாவது நாங்கள் அறிந்து கொள்ள முயற்சிப்பதுண்டா? என்ன டாக்டரிடமா?
அவன் கேட்டா தான் தெரியும்.
டாக்டரிட கேள்வி கேட்டா அவர் நான் டாக்டரோ நீ டாக்டரோ என்று சண்டைக்கு வருவார் ஒழிய இங்க எங்க டாக்டர் அட்வைஸ் பண்ணுகிறார் என்றும் நீங்கள் கேட்பதும் எங்களுக்கு புரிகிறது.
அதான்டா உண்மைதான். ஆமா.
மனிதர்களுக்கு அவர்களின் நெஞ்சாங்கூட்டில் இருக்கும் இருதயமானது இரத்தத்தை உடல் முழுக்க அனுப்புகிறது. அது நம்ம எல்லோருக்கும் நன்றாக தெரியும். இல்லை நீங்கள் பாடசாலையில் படித்தும் இருப்பீர்கள். ஆனால் மனிதர்களுக்கு இரண்டாவது இருதயமும் இருப்பதாக மருத்துவர்கள் கருத்தும் தெரிவிக்கிறார்கள், சிபார்சும் பண்ணுகிறார்கள். என்ன இருதயம் ரெண்டா? ஒன்றுடனே வாழ்வது கடினமாக இருக்கும் போது என்ன இரண்டாவது இருதயமா, அது எங்கே இருப்பது என்று நீங்கள் ஆச்சரியப்படுவதும் எங்களுக்கு புரிகிறது. என்ன செய்வது, விஞ்ஞானம் வளர வளர எதை எதை எல்லாமோ புதிது புதிதாய் கண்டுபிடிக்கிறார்கள், சொல்லுகிறார்கள், பேசுகிறார்கள்.
யூடியூப் டாக்டர்
அதை நாங்கள் கேட்டுத்தானே ஆக வேண்டும். ஆம், எங்களுக்கு இரண்டாவது இதயம் எங்கள் முழங்காலுக்கு கீழ் உள்ள காஃப் மசில்ஸில் தான் இருந்து செயல்படுகிறது என்றும் சொல்கிறார்கள். உங்கள் உடம்பின் கீழ்ப்பகுதிகளுக்கு வரும் இரத்தத்தை இந்த காஃப் மசில்ஸ் தான் மீண்டும் அதை திருப்பி உடலின் கீழ்ப்பகுதியிலிருந்து மேற்பகுதிக்கு இருதயத்தை நோக்கி அனுப்புகிறது. எனவே இந்த இரண்டாவது இதயத்தையும் நாங்கள் கவனமாக செயல்பட வைக்க வேண்டும், இல்லை பாதுகாக்க வேண்டும். அப்போதுதான் உங்கள் உடம்பு ஆரோக்கியமாக செயல்பட முடியும் என்று டாக்டர் சொல்லுகிறார்.
ஐயா, ரெண்டாவது இதயத்துக்கு ஹார்ட் அட்டாக் வருமோ?
ஏன் வரும் ஹார்ட் அட்டாக்? அதுக்கு வராது. அது ரெண்டாவது இதயத்தால முதல் இருதயத்துக்கு ஹார்ட் அட்டாக் வரும்.
அதுக்கு வந்தால் ஆள் முடியாது, உயிரோட இருக்கும், கால்லாம் கழட்டப்படும்,
காலை கழட்டி ஆளை உயிரோட விடுவாங்களா? ஆனால் முதலாவது இருதயத்துக்கு வந்தால் கஷ்டம், அவுட்.
அவுட்.
என்ன
ஆல் அவுட் தான்.
நீங்கள் ஒவ்வொரு நாளும் 30-40 நிமிடங்கள் வேகமாக நடப்பீர்கள் என்றால் உங்கள் இந்த இரண்டாம் இருதயம் சீராக தொழிற்படும் என்று மருத்துவர்கள் கருத்தும் தெரிவிக்கிறார்கள். அதனால் தான் உங்களை கட்டாயம் நடக்க வேண்டும் என்று மருத்துவர்கள் பரிந்துரை செய்கிறார்கள். அப்படி நடப்பீர்கள் என்றால் உங்கள் இரத்த ஓட்டம் சீராக உங்கள் உடல் முழுவதும் ஓடி உங்கள் பிளட் பிரஷர் சமமாக இந்த நேரம் வைத்திருக்க முடியும். இதனால் நிறைய நன்மைகள் உங்கள் உடம்பில் ஏற்படும். உங்கள் உடம்பில் மேலிருந்து வரும் இரத்தத்தை கீழிருந்து இரண்டாம் இருதயமான இந்த காப் மசில்ஸை மேலே அனுப்புவதால் உங்கள் இருதயத்தின் கடினமான வேலை குறைகிறது. அதனால் உங்கள் நெஞ்சாங்கூட்டில் இருக்கும் ஒரிஜினல் இருதயம் ஆரோக்கியமாகவும் சீராகவும் செயல்பட உதவுகிறது என்றும் மருத்துவர்கள் சொல்லுகிறார்கள். இதன் மூலம் உங்கள் இரத்த அழுத்தத்தை, அதாவது பிளட் பிரஷரை சீராகவும் ஆரோக்கியமாகவும் வைத்திருக்க முடியும். இதன் மூலம் உங்களுக்கு பல நோய்கள் வராமல் தடுக்க முடியும் என்றும் டாக்டர்கள் சிபாரிசு பண்ணுகிறார்கள். உங்கள் உடம்பு ஆரோக்கியமாக இருந்தால் உங்கள் மனம் சந்தோஷமாக செயல்படும். உங்கள் உடலும் மனமும் ஆரோக்கியமாகவும் சந்தோஷமாகவும் இருந்தால் நீங்கள் ஒரு தன்னம்பிக்கை உள்ள மனிதர்களாக இருக்க முடியும், இயங்க முடியும், செயற்பட முடியும். உங்கள் உடல் உறுப்புகளை நன்றாக ஒழுங்காக பேணி பாதுகாக்கும் ரகசியத்தை, அறிவை நீங்கள் பெற்றிருந்தால் நீங்கள் என்றும் இளமையாகவும் ஆரோக்கியமாகவும் சந்தோஷமாகவும் வாழ முடியும் என்று மருத்துவர்கள் கருத்தும் தெரிவிக்கிறார்கள். இந்த இயந்திரமான உலகில் மனிதர்களின் உடலை வருத்தி இருதயத்தை சுக்கு நூறாக உடைக்கும் பல நிகழ்வுகளை எங்களை சுற்றி நடக்கும் போது நாங்கள் தான் எங்கள் உடல் உறுப்புகளை பாதுகாக்கவும் அதன் செயல்திறனுடன் செயல்படவும் வைக்க வேண்டியது எங்கள் ஒவ்வொருவரின் கடமை. இப்பொழுதெல்லாம் பசிக்கும் பொழுது நாங்கள் சாப்பிடுவதை மறந்து பிரேக் டைமுக்கு போய் சாப்பிட பழகி விட்டோம்.
அது காலத்தின் கட்டாயம்.
இது ஒரு தப்பான காலத்தின் கட்டாயமாக இருந்தாலும் ஒரு தப்பான செயல்பாடு என்றும் சொல்லுகிறார்கள்.
இல்லையா, என்ன பிரச்சனை? நான் இரவுல பின்னேரம் வேலை செய்ய வேண்டாம், நான் 12 மணிக்கு தான் வந்து சாப்பிடணும்.
இல்லை, 6 மணிக்கு சாப்பிடலாம், ஒரு பிரேக் எடுத்து.
ஐயா 6 மணிக்கு சாப்பிட்டா இப்ப நான் 8 மணி தான் வேலையும் பசிக்கும் பிறகு.
அது ஒரு மனப்பயமே தவிர அப்படி இருந்து பார்த்தால் சில நேரத்தில் அது ஒரு பழக்கப்படுத்தி கொள்ளலாம். என்ன
ஆனா அதே டாக்டர் தான் சொல்லி நான் எப்படியும் இரவுல சாப்பிடுங்கன்னு சொல்லி.
ஆனா அதுக்காக வேற 10 மணி வேலை முடிஞ்சு வந்து சாப்பிட்டு 12 மணிக்கு உடனே படண்டு யாருமே சொல்ல போறதில்லை.
டாக்டர் எப்ப சொன்னார் உங்களை சாப்பிட சொல்லி?
அது ஆரோக்கியமான இல்லை.
யாருண்டாலும் இரவு பொழுதுபட 6 மணிக்கு முதல் அல்லது ஆக மேக்சிமம் 7 மணிக்கு முதல் உங்களோட இரவு சாப்பாடை சாப்பிட சொல்லிட்டான்னு சொல்லி இரவில் உங்களை சாப்பிட சொல்லி சொல்ல இல்லையே.
அடுத்தது மிக முக்கியமான விடயம், உங்கள் ஆரோக்கியம் சீர்குலைந்தால் நீங்கள் டாக்டர் சொல்வதைத்தான் கேட்கவும் வேண்டும், நடக்கவும் வேண்டும். அதுதான் இன்றைய வாழ் நிரந்தரமான ஒரு விடயம். எனவே நீங்கள் விரும்பியோ விரும்பாமலோ உங்கள் ஆரோக்கியத்தை உங்கள் கைகளிலே வைத்திருக்கிறீர்கள். அதனால் தான் உங்கள் கைகளில் தான் உங்கள் வாழ்க்கை என்று சொன்னார்கள். காசு, பணம், ஆடம்பரமான வாழ்க்கை இவற்றை விட உங்கள் உடல் ஆரோக்கியமே முதல் செல்வம். எனவே எத்தனை கோடி பணம் இருந்தாலும் உங்கள் ஆரோக்கியம் கெடுமாக இருந்தால் அதை நீங்கள் திருப்பி உழைத்த பணத்தை நீங்கள் உங்கள் ஆஸ்பத்திரிகளுக்கே கொடுத்து சீரழிவீர்கள். எனவே உங்கள் ஆரோக்கியமே முதல் முக்கியமாக இருக்க வேண்டும் என்பதை நினைத்து செயல்படுங்கள். ஆரோக்கியமாக வாழுங்கள். அதுதான் உங்களுக்கு நிரந்தரமான செல்வம். மீண்டும் ஒரு நல்ல நிகழ்ச்சியில் சந்திப்போம்.
நன்றி, வணக்கம்.
நன்றி, வணக்கம். உங்களுக்கு இந்த வீடியோ பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள். உங்கள் நண்பர்களும் பார்த்து பயன்பெற வேண்டும் என்று நினைத்தால் ஷேர் பண்ணுங்க. அத்துடன் சப்ஸ்கிரைப் பண்ண மறந்து விடாதீர்கள். நன்றி, வணக்கம்.